Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு சூப்பர்பான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. லைக்கா நிறுவனம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன அப்டேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, அடிப்பொலி ரெஸ்பான்ஸ் ஃபார் மனசுல ஆயிலோ, பஸ்ஸிங் வித் பாசிட்டிவ் எவ்ரிவேர் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காங்க. கூடவே அந்த பாடலோடைய மேக்கிங் வீடியோவையும் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. எல்லாராலையும் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ கொண்டாடப்பட்டுக்கூடிய ஒரு பாடல், இந்திய அளவில் பேன் இந்தியா லெவலில் ஒரு பெரிய ஒரு செலிப்ரேஷனாக போய் இருக்கக்கூடிய பாடல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனசுல பாடல் தான். வேட்டையன் படத்தோடைய சிங்கிள் ட்ராக் தான். அதுலையும் குறிப்பாக கேரளாவில் ஓணம் பண்டிகையொட்டி இந்த பாடல் ரிலீஸ் ஆயிருக்கிறதுனால அங்கே பட்டி தொட்டிங்களும் பார்த்தீங்கன்னாக்கா வேற லெவலில் சம்பவம் பண்ணின்னு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இன்ஸ்டாலெல்லாம் போய் பார்த்தா உங்களுக்கே தெரியும், அவ்வளோ ரீல்ஸு ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா பாடல் வந்து ஒரு 2-3 நாள் தான் ஆகுது, அதுக்குள்ளே இவ்வளோ ரீல்ஸா அப்படின்ற மாதிரி எல்லாருக்குமே ஹேட்டர்ஸுக்கெல்லாம் வாயை பொழக்கிற அளவுக்கு தான் வச்சிருக்கு இந்த பாடல். சக்ஸஸ்னா இதுதான் அப்படின்னு நான் சொல்லலாம். அமைதியாக இருந்து இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த படத்துக்கான ஹைப்பாக அந்த பாட்டே ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. அதுலயும் குறிப்பாக அந்த பாட்டில் டான்ஸ் ஆடிய மஞ்சு வாரியரோட ஸ்டெப்ஸ் தான் போட்டு இங்கே இருக்கக்கூடிய கேர்ள்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஸ்டெப்ஸ் போட்டு தான் வைப் பண்ணின்னு இருக்காங்க. பாய்ஸ்லாம் வந்து ரஜினி சாரோடைய அந்த வரிகள், அந்த மலேசியா வாசுதேவன் அவர்கள் பாடக்கூடிய அந்த ஒரு செக்மெண்ட்டை மட்டும் கட் பண்ணி அந்த இதெல்லாம் போட்டு பாய்ஸ்லாம் வைப் பண்ணியிருக்காங்க. ஆக மொத்தம் இந்திய அளவில் பார்த்தீங்கன்னாக்கா பட்டை கிளப்பின்னு இருக்கு. அதுலேயும் ரிலீஸ் ஆன அனைத்து மொழிகளிலும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நல்ல வரவேற்பு. தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம் எந்தெந்த லாங்குவேஜ்லாம் இந்த பாட்டை ரிலீஸ் பண்ணாங்களோ எல்லாத்துலேயும் செம வரவேற்பு. இதுதான் சரியான ஒரு தருணம். அதை கரெக்டாக புரிஞ்சுட்ட லைக்கா நிறுவனம் இப்போ ஹிந்தியில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய முன்னணி நிறுவனத்துக்கிட்ட இந்த படத்தோடைய தியேட்ரிக்கல் அண்ட் சேட்டலைட் ரைட்ஸ் வந்து கொடுத்துட்டாங்க. அங்கே பெரிய ஒரு ஸ்க்ரீன் கிரவுண்டில் தான் இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. நம்ம கண்டிப்பாக ஒரு பெரிய ஓப்பனிங் எதிர்பார்க்கலாம். பாலிவுட்டை பொறுத்த வரைக்கும் அமிதாப் பச்சனும் கூட இருக்கிறாரு.